அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல மறைஞ்சிருக்கார். ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறையும் போது சில பிரச்சனைகளை உண்டாக்கும். ஆனாலும் உங்க 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் அவரே தான். 6ஆம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைகிறது ஒரு வகையில நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டாகும், விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். அதே சமயத்துல ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறையிறது ஆயுள் பலத்தை கொடுக்கும். ஆனா ஆரோக்கிய குறைபாடுகளையும் கொடுக்கும். அதனால உடல் நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏதாவது உடல்நல தொந்தரவு கொடுத்தா நீங்களா மருத்துவரை அணுகாம நீங்களாவே மருந்து வாங்கி சாப்பிட்றதை தவிர்த்துக்கணும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா உடல்நல தொந்தரவுகள் குட்டி குட்டி கொடுத்தா கூட நீங்க மருத்துவரை அணுகி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. நீங்களா சில நேரம் மருந்து பொருட்கள் ஏதாவது பயன்படுத்துறது உங்களுக்கு சைட் எஃபெக்ட் ப்ராப்ளம்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்துல யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, யாருக்காகவும் முன்னின்று எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. எந்த விஷயத்தை செஞ்சாலுமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் யோசிச்சு செய்யறது உங்களுக்கு நல்லது. ஆனா இது நிரந்தரமா கிடையாது, பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறமா உங்க ராசி அதிபதியும் 6ஆம் அதிபதியும் பாக்கிய தந்தை ஸ்தானமான 9ஆம் பாவகத்துல அமரப்போறார். உங்க யோகாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல அமரக்கூடிய 12ஆம் தேதிக்கு பிறகு இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள், குழப்பங்கள் இது எல்லாமே தீரும். மாதம் ஆரம்பிச்ச 12 நாட்களா நீங்க அனுபவிச்ச பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமா 12ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இருக்கும். நீங்க எந்தெந்த விஷயங்களை எல்லாம் இழந்துட்டீங்கன்னு நினைச்சீங்களோ அதையெல்லாம் திரும்ப பெறக்கூடிய காலகட்டம். நினைத்த காரியங்கள் அத்தனையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கைகூடும். உடல்நல தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும். அடுத்து தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான புதன் பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானத்துல அமரும்போது தனம் சார்ந்த விஷயத்துல இருந்த தடங்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீரும். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி புதன் பகவான், அப்போ தனம் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் அகலும், குடும்பம் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் அகலும், வாக்கு சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் அகலும். நீங்க யார்கிட்டயாவது வாக்கு கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க, இல்ல நீங்க பேசின விஷயம் மற்றவங்களால தப்பா புரிஞ்சிக்கப்பட்டது அப்படின்னா அதனால ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும். உங்க பேச்சு மற்றவங்களால கேட்கப்படும், வாக்கு பலிதம் இருக்கும், சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியும், தன வருமானம் பெருகும், தன வருமானத்துல இருந்த தடங்கல்கள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவினைகள் இது எல்லாமே சரியாகி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும், மகிழ்ச்சி நிலவும்.
அடுத்து மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், உபஜய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்தை புதன் பகவான் பார்க்கிறார். தனஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால, அதே மாதிரி புதன்கிறவர் வியாபாரத்துக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம். மூன்றாம் இடம்ங்கிறதும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு பாவகம். அப்போ புதன் மூன்றாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால வியாபாரம் சார்ந்த தொழில் செய்யற அனைத்து ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த மாத இறுதியில பிற்பகுதியில நிறைய லாபங்கள்ங்கிறது இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடும். இசைத்துறையில கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு புகழ் கிடைக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சூரியனும் அந்த மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார். புதன் சூரியன் சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோடு சேர்க்கை பெற்று மூன்றாம் இடத்தை சூரியன் பார்க்கும் காரணத்தினால, அரசாங்க காரகன் சூரியனே அந்த மூன்றாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால அரசாங்க ரீதியா நீங்க ஏதாவது காரியம் நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல சாதகமான அமைப்பு உண்டாகும். அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கும் இதனால் வரைக்கும் கிடைக்காத தடங்கள்ல இருந்த சில விஷயங்கள், வாய்ப்புகள் இது எல்லாமே சாதகமாகும். அரசு ஒப்பந்தங்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அடுத்து சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ இது கூடுதல் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். குரு பார்வை சுகத்தாயார் ஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் சரியாகும். தாயும் மகனும் தாயும் மகளும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி தாய்க்கு இதனால் வரைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள், பாதிப்புகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி தாயுடைய சொத்து சார்ந்த விஷயங்களையும் இதுவரைக்கும் ஏதாவது பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ இருந்தது அப்படின்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பும் உண்டாகும். சூரியனும் பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா அந்த சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ சுகபோகம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அகலும், சுகபோகங்களை பெருக்கிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம் இது மாதிரி அசையும் அசையா சொத்து சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான அமைப்பு உண்டாகும். ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு மனை வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம். அதாவது மாத பிற்பகுதியில சூரியன் சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால சிம்மமனை பலப்படுது. குரு பகவானும் அங்க பார்க்கிறார். அரசு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகும். அரசு உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் இடமாற்றம் கிடைச்சாலும் அதுக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்க இவ்வளோ நாளா மனக்குழப்பத்தோட இருந்தீங்க, முடிவெடுக்க முடியாம தடுமாற்றத்தோட இருந்தீங்க அப்படின்னா அதுல ஒரு தெளிவு பிறக்கும், உங்க எண்ணத்துல ஒரு தெளிவு பிறக்கும். அதே மாதிரி பதவி உயர்வுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். சூரியன் அரசாங்க காரகன் சூரியன் பலமானாலே உத்தியோகம் சார்ந்த விஷயங்களையும் அரசு சார்ந்த விஷயங்களையும் அனுகூலங்கள் உண்டாகும். அதனால இந்த மாதம் பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு நினைத்த மாதிரி ப்ரமோஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நினைத்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, நினைத்த இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சாதகமாகும். ஒரு சிலர் அரசு வேலைக்கு எதிர்பார்த்து எக்ஸாம் எழுதிட்டு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக பாசிட்டிவாக ரிசல்ட் கிடைச்சி நீங்கள் அரசு உத்தியோகத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு நிலுவையில இருந்த அரசு சார்ந்த காரியங்களெல்லாம் சாதகமாகும் இந்த பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு. அடுத்து 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், குழந்தை ஸ்தானம், காதல் ஸ்தானம். இந்த 5ஆம் இடத்து அதிபதியான அந்த புதன் பகவான் இந்த மாதத்துல பாக்கிய தந்தை ஸ்தானத்துல இருக்கிறது இன்னமும் பலத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான். குழந்தைகளால நல்ல நிகழ்வுகள் வீட்டுல நடக்கும். குழந்தைகள் மூலமா நிறைய பேருக்கு சுப செய்திகள் கிடைக்கும். குழந்தைகள் கிட்ட இருந்து சில பேர் பிரிஞ்சிருக்கீங்கன்னா நீங்க ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். புத்திரர்களால உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். உங்க குழந்தைகளுக்கு புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். குழந்தைகள் கல்வியில திறமையா செயல்படுவாங்க. பிதிர்பாக்கிய சொத்துக்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து சேரும். பெரியவங்க கிட்ட பக்தியோட விசுவாசத்தோட குழந்தைகள் இருப்பாங்க. சாஸ்திர ஞானம் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். தெய்வ வழிபாடுகள் வீட்டுல செய்யக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி நீதி, நியாயம், தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நல்லா படிப்பாங்க. உங்க சொல் பேச்சை கேட்டு குழந்தைகள் நடப்பாங்க. முக்கியமான ஒரு விஷயம், கடன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார். அப்போ வேலையில சில தடங்கல்களை கொடுக்கும். அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தூக்கம் கெடும். சிலருக்கு நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி அலைச்சலை கொடுக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் போதிய அளவுக்கு ஓய்வெடுத்துக்கிறது, அலைச்சலை குறைச்சிக்கிறதுக்கு பயணங்களை தவிர்த்துக்கிறது, போதிய அளவுக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். 6ஆம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கும்போது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஆனா கூடவே கடனை வளர்க்குங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கணும். கடன் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா கடனை வளர்க்கத்தான் செய்யும். அதனால கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். உணவு விஷயத்துல கட்டுப்பாடு தேவைப்படும். சிலருக்கு சுகர், பிரஷர் இதெல்லாம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அஜீரண கோளாறுகளும் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால உணவு விஷயத்துல கவனம், கட்டுப்பாடு தேவைப்படும். இந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாம் பிப்ரவரி 13ஆம் தேதி வரைக்கும் அதிகம் இருக்கும். அதுக்கப்புறமா பிப்ரவரி 13க்கு பிறகு எந்தவித பாதிப்பையும் பெரிய அளவுல ஏற்படுத்தாது, பயப்பட வேண்டாம். அடுத்து கலத்தரக்காரகனான சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார். அதே மாதிரி பெண்களுக்கு கலத்தரக்காரகனான செவ்வாய் பகவானும் அதே அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார். சுக்கிரனும் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்துல இணைவு பெற்று இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தடங்கல்களை உண்டாக்கும், தாமதத்தை உண்டாக்கும். ஆனா சுக்கிரனும் செவ்வாயும் இந்த மாத பிற்பகுதியில, அதாவது செவ்வாய் 5ஆம் தேதி, பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியாரார். அதே மாதிரி சுக்கிரனும் பிப்ரவரி 12ஆம் தேதி பெயர்ச்சியாகி பாக்கிய தந்தை ஸ்தானத்துல அமர்ந்த பிறகு அந்த காலகட்டத்துல, அதாவது மாத பிற்பகுதியில நீங்க நினைத்த மாதிரி வரன்கள் அமையும், திருமண பாக்கியம் கைகூடி வரும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு சரியாகும். ஆனா பிப்ரவரி 13க்கு முன்னாடி கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் குட்டி குட்டி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால பிப்ரவரி 13ஆம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து அனுசரிச்சு செல்வது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். தேவையில்லாத பேச்சை தவிர்த்துக்கணும். அதே மாதிரி ஆக்ரோஷமா கோபப்பட்டு பேசுறதையும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதையும் தவிர்த்துக்கிறது பிப்ரவரி 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லது. அடுத்து 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ 8, 12ஆம் இடம் வலுவா இருக்கும் காரணத்தினால வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்வதற்கான அமைப்பு சாதகமாகும். 10க்குரியவன் 10ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கிறார் இந்த காலகட்டத்துல. அப்போ வேலை இல்லாதவங்களுக்கும் திடீர்னு வேலை கிடைக்கும். இந்த மாத இறுதியில நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ உங்க படிப்புக்குண்டான உங்க திறமைக்குண்டான வேலை நிச்சயம் கிடைக்கும். ராகு பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். அப்போ விபரீத ராஜயோகத்தையும் உண்டாக்கும். குரு பகவானுடைய வீட்டில் இருக்கும் ராகு பகவான் வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்நிய மதம், அந்நிய மாநிலம் மூலமா, வெளிநாட்டின் மூலமா, வெளி மாநிலம் மூலமா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். உங்களுடைய பழைய நண்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வாங்க. நண்பர்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும். அதே மாதிரி வளமான வாழ்க்கை அமையும். நீண்ட ஆயுள கொடுக்கும். நல்லதே நடக்கும். ஆனா ஏதாவது காது சம்பந்தமான உபாதைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால காது அதிகம் குடையாதீங்க. பட்ஸ் வச்சு காது கிளீன் பண்றது அதையெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. காதுல தண்ணி புகாம பாத்துக்கோங்க. காது சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மற்றபடி எல்லாம் நல்லதாவே நடக்கும். வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயத்திலையும் லாபகரமான வெற்றிகரமான அமைப்பு உண்டாகும். டோட்டலா சொல்லணும்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக தான் இருக்கும். உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. 13ஆம் தேதி வரைக்கும், பிப்ரவரி 13 வரைக்கும் அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா மாத பிற்பகுதியில அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகும். அதே மாதிரி ஆஞ்சநேய பகவானை சனிக்கிழமை தோறும் நீங்க வணங்கி வந்தா ரிஷபராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தடங்கல்கள் அனைத்தும் விலகி சாதகமான சூழல் உண்டாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.